Hi friends, welcome to Alamu Veera channel and vlogs. இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு புயல் அன்னைக்கு எடுத்த வீடியோ தாங்க. புயல் வருதுன்னு சொல்லிட்டு 2 நாளாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரின்ட்டு அன்றைக்கி காலையில் எழுந்துச்சி பார்த்தா ஒரே மழை. காலைல 6 மணிக்கெலாம் எழுந்து பார்த்தோம், நல்லா மழை பேஞ்சிக்கிட்டு இருந்தது. காற்று கம்மியாக தான் காலையில் அடிச்சது. சரி, மழை இப்படியே பேஞ்சிக்கிட்டு இருக்கும். தண்ணி வந்துட்டு கொஞ்சம் படியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டே இருந்தது. சரி, வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துட போகுது, அதுக்குள்ளே வேலையெல்லாம் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு காலையில் என்ன பண்ணிட்டேன், வேலையெல்லாம் நான் ஆரம்பிச்சிட்டேன். பாத்திரம் தேய்ச்சிட்டு சமையல் மட்டும் முடிச்சு வச்சிட்டோன்னா மற்ற வேலைகளில் நம்ம பொறுமையாக பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு தாங்க வேலை செஞ்சுட்டு இருந்தேன். காலையிலே நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. சாய் எடுத்துன்னு போய் உள்ளே விட்டாலும் வெளியே அந்த சேரில் தான் உட்காருவேன், நடம் பிடிச்சி நின்றுக்கிட்டு இருந்தான். சரின்ட்டு பாத்திரத்தெலாம் வாரிட்டு போய் மழை தண்ணியிலே தேய்ச்சிடலான்னு சொல்லிட்டு காலையிலே பாத்திரத்தை எடுத்துன்னு போய் மழையில் வச்சிட்டேன். நல்லா தண்ணியெலாம் பட்டுச்சுன்னா கொஞ்சம் பாத்திரம்லாம் நல்லா க்ளீன் ஆகிடும். அப்புறமா வச்சுட்டு சுடு தண்ணி தாங்க வச்சுருந்தேன் குடிக்க. குழந்தைங்களுக்கு வந்துட்டு மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால குடிக்க சுடு தண்ணி வச்சுட்டு சிங்கில் இருந்த பாத்திரத்தெலாம் வாரிட்டு போய் வெளியே போட்டு வச்சுருந்தேன். அது மழை தண்ணியில் நல்லா ஊறிடுச்சு. இப்போ எடுத்து ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு மழை தண்ணியில் தாங்க பாத்திரம் தேய்ச்சேன். நான் எப்பயுமே மழை பெய்யும் போது தண்ணி பக்கெட்டில் பிடிச்சி வச்சிட்டேன்னா வெளியவே உட்காந்து பாத்திரம் தேய்ச்சிருவேன். நிறைய பாத்திரம் இருக்கும்போது இந்த மாதிரி வெளியே வாரி போட்டு தேய்க்கும் போது தேய்க்கவும் நல்லா ஈஸியாகவும் இருக்கும், டக்குன்னு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். நான் எப்பயுமே இந்த மாதிரி தாங்க பாத்திரம் சுத்தம் பண்ணுவேன் மழை பெய்யும் போது. அதே மாதிரி மழை தண்ணியில் பாத்திரமும் துணியும் துவைக்கும் போது நல்லா பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நான் எப்பயுமே மழை பெஞ்சாலே டக்குன்னு பக்கெட் எடுத்து வச்சுட்டு இந்த 2 வேலையும் கண்டிப்பாக செய்வேன். அது நல்லா க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்கும், வேலையும் டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்கும். நல்லா காற்று அடிச்சுக்கிட்டே இருந்தது. நல்லா வேடிக்கை பார்த்துக்கிட்டே நல்லா டக்கு டக்குன்னு பாத்திரம்லாம் சுத்தம் பண்ணி முடிச்சிட்டேன். பாத்திரம் சுத்தம் பண்ணதுக்கப்புறமா காலையில் நேற்று செஞ்ச சப்பாத்தியே இருந்தது. சப்பாத்தியை நல்லா கட் பண்ணிவிட்டு நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு தாளித்து சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அன்றைக்கி அமாவாசைன்றதுனால முட்டை எதுவுமே சேர்க்காம சப்பாத்தியை மட்டும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வெங்காயம் தக்காளி மசாலாலாம் போட்டு சாப்பிட்டோம். நல்லா இருந்தது. காலையிலே நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்ததுக்கு அதுக்கும் நல்லா சூடாக சப்பாத்தி செஞ்சு காலையிலே சாப்பிட்டாச்சு. நைட்டு செஞ்சதுனால காலைல வேலை கொஞ்சம் ஈஸியாக இருந்தது கொஞ்சம் இருந்ததுனால. அதுக்கப்புறமா சப்பாத்தியெல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் டிவி தாங்க பார்த்துட்டு இருந்தோம். கரண்ட்டு வந்து போய் போய் தான் வந்தது. கரண்ட்டு வந்துட்டு முழுசாக இல்லை, லைட்டாக தான் காற்று அடிச்சிட்டு இருந்தது. அதனால் வந்துட்டு கரண்ட்டு கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு விட்டாங்க. சரின்ட்டு கொஞ்ச நேரம் நியூஸ் பார்த்துட்டு இருந்தோம், எங்கெங்கே எப்படி எப்படி மழை பெஞ்சிருக்குன்னு. நான் முதல்ல இந்த வீடியோ எடுக்கும் போதெல்லாம் தெருவில் தண்ணி கிடையாது. வீட்டை சுற்றி தான் அந்த வீடு கட்டாமல் காலி ஃப்ளாட்டில் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருந்தது. தெருவுலலாம் மற்ற இடங்கள்ல தண்ணியே கிடையாது. எங்கள் வீட்டு முன்னாடியே காட்டுறேன் பாருங்கள், அப்போ தண்ணி கிடையாது. எங்கள் வீட்டில் இந்த 3 பேரையும் சமாளிக்கிறது பெரிய விஷயம். அவர் சும்மாவே இருக்க மாட்டார், குழந்தைங்களோட சும்மா விளையாடுறேன்னு சொல்லிட்டு அவர் போகும்போது பசங்களும் போய் போய் எட்டி எட்டி பார்க்குறது. நாங்கள் போய் பார்க்கும்போது முதல்லலாம் தண்ணியெல்லாம் கிடையாதுங்க. அப்போ தான் லைட்டாக தண்ணி இருந்தது. பக்கத்து வீட்டில் ஒரு படிக்கிட்டே இருந்தது. எங்கள் வீட்டு முன்னாடி தண்ணி கிடையாது. சரின்ட்டு சும்மா தானே இருக்கும், கரண்ட் வேறு போய் போய் வருது, கேரம் போர்டு ஆடலான்னு சொல்லிட்டு கேரம் போர்டு தாங்க ஆடிட்டு இருந்தோம். எப்பயாவது ஒரு வாட்டி அவர் கடைக்கெலாம் போயிட்டு வரனால டயர்டாக இருக்கனால எப்பயாவது ஒரு வாட்டி விளையாடுவார். இப்போ வீட்டில் இருக்கோம், சரி டைம் பாஸும் ஆகும்னு சொல்லிட்டு ஃபோனே எவ்வளோ நேரம் தான் நோண்டுறதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா கூப்பிட்டு உட்கார வச்சு கேரம் போர்டு ஆட வச்சாச்சு. 4 பேர் சேர்ந்தாங்க விளையாண்டுட்டு இருந்தோம். எனக்கு வந்துட்டு கேரம் ஆட தெரியாது. ஒரு காயின் இல்லை 2 காயின் தான் போடுவேன். மிந்தி நல்லா தான் விளையாண்டுட்டு இருந்தேன் குழந்தைங்க சொல்லி கொடுத்து. அதுக்கப்புறமா இப்போது கொஞ்ச நாள் விளையாடாமல் இருந்ததுனால அந்த அளவுக்கு காயின் எதுவும் எடுக்கலை. ஒரு 2 காயின் எடுத்து வச்சுருந்தேன். அதே என் பொண்ணு இரு உன்னை வீடியோ எடுத்து காட்டுறேன்னு சொல்லியிருந்தா, நான் காட்டவே இல்லை. ஆனால் 2 காயின் தான் அடித்து வச்சுருந்தேன். அப்புறமா கேரம்லாம் விளையாண்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே வெளியே போய் பார்த்தோன்னா நல்லா தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. சரி இதுக்கு மேலே நான் வந்துட்டு சும்மா இருக்கக்கூடாது, நம்ம வந்துட்டு சமையலை முடிச்சிருவோம். சமையலை முடிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் மற்ற வேலையெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சாப்பாடை செஞ்சு வச்சிடலாம். ஏன்னா இந்த படிக்கு இன்னொரு படி மேலே இருக்கு இல்லையா, அதில் தண்ணி ஏறிடுச்சுனாலே கீழே எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு செல்ஃப், கீழ் செல்ஃபில் இருக்கிற பொருளெல்லாம் கொஞ்சம் எடுத்து வைக்கணும். ஒரு செல்ஃப் அளவுக்கு தான் தண்ணி ஏறும் வீட்டுக்குள்ளே வந்தால். அதனால் வந்துட்டு முதல் சமையலை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு சமையல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறமா பார்த்தா மழையும் விட்டுருச்சு. நல்ல வேளை கடவுளை வேண்டிக்கிட்டே இருந்தேன் தண்ணி எதுவும் உள்ளே வந்துடக்கூடாதுன்னு. அதே மாதிரி மழை விட்டுருச்சு. ஆனால் அதுக்கப்புறம் காற்று தாங்க நல்லா அடிக்க ஆரம்பிச்சுது. தூறிக்கிட்டு இருந்ததுனால தண்ணி அந்த அளவுக்கு ஏறலை. எங்களுக்கு மழை விட்டுருச்சுனாலே தண்ணி ஆட்டோமேட்டிக்காக தானாகவே போயிடும். அதனால் வந்துட்டு பயம் கிடையாது. மழை பேஞ்சிக்கிட்டே இருந்ததுனா தான் தண்ணி ஏற ஆரம்பிக்கும். அந்த படியோட கடவுள் புண்ணியத்தில் மழை நின்று தூறிட்டு இருந்ததுனால எங்களுக்கு தண்ணி எதுவுமே வரலை. இந்த ஏரியாவில் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்லபடியாக வந்த தண்ணி அப்படியே போயிடுச்சு. நான் முதல்ல காட்டினேன் இல்லையா, அதுக்கப்புறமா இப்போ பாருங்கள் 4 மணிக்கு மேலே வந்துட்டு தண்ணி அந்த தெரு ஃபுல்லாமே எல்லாரோட வீட்டை சுற்றியுமே தண்ணி வந்துடுச்சு. வந்த தண்ணி தானாகவே போயிடுச்சுங்க. அப்புறம் முதல்ல வந்துட்டு பெருக்கி விட்டுருந்தோம். கொஞ்சம் மழை நின்னதுக்கப்புறமா கொஞ்சம் இலையெல்லாம் கொட்டியிருந்தாலும் பெருக்கி விட்டுருந்தோம். இந்த 4:30 மணிக்கு மேலே அடித்த காற்றுல மறுபடியும் எல்லா இலையும் பிச்சுக்கிட்டு வந்தது. இந்த வீடு எடுக்கும்போது ஒரு 4:30 மணிக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் இருந்தது. அதுக்கப்புறமா நிறைய இலைங்கள் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. வாரி வாரி அந்த பக்கம் போட்டுட்டு தான் இருந்தோம். அந்த அளவுக்கு இலை ஃபுல்லாக கொட்டிடுச்சு. இந்த கொய்யா மரத்தை பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக இருந்தது, ரொம்ப ஆடிக்கிட்டே இருந்தது. இந்த வெத்தலை கொடி இப்போ தான் கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டு வந்தது. அதுக்குள்ளே புயலா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா புயல் வந்தாலே போன வரதா புயலுக்குலாம் வாழை மரம் எல்லாமே எங்கள் வீட்டில் சாஞ்சிருச்சு. பக்கத்தில் இருக்கிறவங்க ஆயா வீட்டில் வந்துட்டு மாமரம் ரொம்ப வருஷமாக இருந்தது. அந்த மாமரமே சாஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு வரதா புயலில் மரம் இதுவாச்சு. அதனாலே பயமாக இருந்தது. மரத்துக்கு செடிக்கெலாம் ஒன்றும் ஆகலை, நல்ல வேளை. அப்புறம் மழை கொஞ்சம் விடவும் அதுக்கப்புறம் காற்று நல்லா அடிக்கவும் மழை விட்டதுனால அதுக்கப்புறம் காற்று மட்டும்தான் அடிச்சிட்டு இருந்தது. அப்புறம் டைம் ஆக ஆக சரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி குழந்தைங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க. கடைக்கும் எங்கேயும் போக முடியாது, சுற்றியும் தண்ணி நிற்கிது. வீட்டில் கடலை மாவும் உருளைக்கிழங்கு இருந்தது. சரின்ட்டு அவர் பஜ்ஜி சுடுவார். சரி நீங்களே சுடுங்கன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அப்பாவும் குழந்தைங்களும் சேர்ந்து பஜ்ஜி தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. நமக்கு இன்றைக்கி தான் ரெஸ்ட்டு கிடச்சிருக்கு சொல்லிவிட்டு நான் வந்துட்டு ஈவினிங் டைமில் அப்படியே உட்காந்துட்டேன். அவர் தான் செஞ்சிட்டு இருந்தார். உருளைக்கிழங்கும் அப்பளம் அதெல்லாம் வச்சு நல்லா சூப்பராக பஜ்ஜி செஞ்சிட்டு இருந்தார்.
மொத்தமாக போடாதீங்கன்னு சொன்னால் மொத்தமாக போட்டு வச்சார். ஒன்று ரெண்டு நல்லா புஷ்ஷுன்னு வந்தது, ஒன்று ரெண்டு அப்படியே சப்பையாக இருந்தது. அதுக்கப்புறமா சொன்னதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா தான் போட்டு எடுத்தார். அதே மாதிரி அப்பள பஜ்ஜிலாம் நல்லா சூப்பராக இருந்ததுங்க. நம்ம எப்பயும் போல் பஜ்ஜி மாவு பிசைஞ்சிட்டு அதில் புதுசு புதுசாக உருளைக்கிழங்கு, அப்பளம், அதுக்கப்புறம் வெங்காயம், மிளகாய், அப்புறம் மிளகாய் பஜ்ஜி, அந்த மாதிரி ப்ரெட்டு பஜ்ஜி செஞ்சு கொடுத்தா அந்த ஒரு 4 ப்ரெட்டு பஜ்ஜி ரொம்பவே சூப்பராக இருந்தது. மாவு ஒன்று தான், ஆனால் செய்கிற பஜ்ஜி தான் வேறு வேறு, டேஸ்ட்டு தான் வேறு வேறு. நம்மளே உட்கார வச்சு 3 பேர் செஞ்சு கொடுத்தாங்க. சரின்ட்டு எதுக்கு விடுவானேன்னு சொல்லிட்டு நானும் உட்காந்து பொறுமையாக ஒன்று ஒன்றா சாப்பிட்டுட்டு இருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.